நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். ஒரு வீட்டுக்கு விருந்தாளியின் ஒரு சில நபர்கள் விருந்தினர்களாக நபிகள் நாயகத்தினுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ள தன்னுடைய துணைவியார்கிட்ட கேட்குறாங்க, ஏதாவது இருக்கா? நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க. விருந்தினர்கள் என்பவர்கள் அல்லாஹுவின் அருளை கொண்டு வருபவர்கள். எனவே அவங்க வர்றதை பிரியப்படணும். வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி கையை பிணையக்கூடாது. வந்தால் அவங்களோடு சேர்த்து அல்லாஹ்வின் அருளும் நமக்கு வருது. அந்த புரிதல் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் வேணும். மட்டுமில்லை, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்க வரும் பொழுது அவங்களுக்கான ரிசுக்கையும் கொண்டு வராங்க, உங்களுக்கான ரிசுக்கையும் அவங்க தான் சேர்த்து கொண்டு வராங்க. எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்க. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, வீட்டில் துணையார்கிட்ட ஏதாவது இருக்குதான்னு கேட்குறாங்க. மா இந்த ஷை, எதுவுமே இல்லையே, வீட்டில் கொடுக்குற மாதிரி எதுவுமே இல்லையே. அப்போ ஒரு அழகான ஒரு துவா ஓதுனாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஓதுனாங்க. என்ன துவா ஓதுனாங்க? இதையும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஓதிட்டு வந்தோம்னு சொன்னால் எல்லா நேரத்திலும் அல்லாஹ் அவனிடத்தில் இருந்து மட்டும் தருவான், யாரிடத்திலும் நம்மை கேட்க வைக்க மாட்டான். எப்பொழுதும் மழை போன்று பொருளாதாரத்தை, தேவையான ரிசுக்கை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு சின்ன புரிதலுக்காக வேண்டி சொல்கிறேன். நிறைய பேர் ரிசுக் அப்படின்னா சாப்பாடுன்னு நினச்சிருக்காங்க. அப்படி இல்லை. ரிசுக் அப்படின்னா வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமுமே ரிசுக் தான். தமிழில் சொல்வதானால் வாழ்வாதாரம் சொல்லுவாங்க. வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் மூலாதாரமாக இருக்குதோ எல்லாமே ரிசுக்கு தான். அப்போ அந்த ரிசுக்கை அல்லாஹ் மழை போன்று கொட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான துவா. நபிகள் உடனே அந்த இடத்துலேருந்து ஓதுறாங்க. வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் ஓதுனாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த. இதான் அந்த துவா. ரொம்ப ஷார்ட்டான துவா தான். யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக, உன்னுடைய அருளும் வேண்டும், உன்னுடைய கிருபையும் வேண்டும் கேட்கிறேன். லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த, இந்த அருளுக்கும் கிருபைக்கும் உன்னை தவிர வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. நீ தான் அதற்கு சொந்தக்காரன், நீ தான் அதற்கு சொந்தக்காரன். எனவே அதை எனக்கு கொடு என்று கேட்டார்கள். கேட்ட அடுத்த நிமிஷம் வீட்டு வாசல் தட்டப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசல் போய் திறக்கிறாங்க. பார்த்தா ஒரு தட்டு நிறைய நல்ல இறைச்சி, சிறப்பான இறைச்சி, பொரித்த இறைச்சி, அவிச்ச இறைச்சி, நிறைய பலதரப்பட்ட இறைச்சிகள் பல வகைகள் செஞ்சு அப்படி ஒரு மூடி போட்டு மூடி அந்த தட்டை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட, இது ஹாதிஹி ஹீபத்துன் லக்க, உங்களுக்கு இது அன்பளிப்பாக இந்தந்த இடத்துலேருந்து வந்துச்சு அப்படின்னு வாங்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே போய் வச்சு அதை எடுத்து வந்த விருந்தினர்களுக்கெல்லாம் கொடுத்து தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் கொடுத்து அல்லாஹிற்கு நன்றி செய்தார்கள்.